தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அக்கா காளியம்மாள் அவர்களுக்கு என்ன செய்தார்களோ அதே போல அண்ணன் சிவசங்கரன் அவர்களுக்கும் விகடன் தன்னுடைய வேலையை காமிச்சிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஆனால் அக்கா காளியம்மாள் அவர்கள் வந்து இந்த அளவுக்கு வந்து நிதானமாக இருந்து பொறுமை காத்தது மாதிரி வந்து அண்ணன் சிவசங்கரன் அவர்கள் பொறுமை காக்கவில்லை. உடனடியாக தக்க பதிலடி அப்படிங்கிறது கொடுத்துட்டாரு. ஸோ அங்க விகடன் போட்ட அத்தனை பதிவுகளுமே வந்து தவறு அப்படிங்கிற மாதிரியும், பேட்டிகள் அப்படிங்க எடுக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரியும், நான் கூறிய பல பல கருத்துக்களை ஒன்றாக முடிச்சு போட்டு கூறியிருக்கிறார்கள் அப்படிங்கிறதையுமே வந்து வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. ஸோ ஒரு முறை நான் வாசிச்சு காமிச்சேன் விகடன் என்ன சொன்னார்கள் அப்படின்னு. ஆடியோ விவகாரம் குறித்து அண்ணன் சீமான் நேரடியாக பேசி விளக்கம் அளிக்கும் வரை கட்சி பணிக்கு நான் திரும்புவதாக இல்லை. பொது பிரச்சனைக்காக சிறை சென்ற எனக்காக அவர் அறிக்கை கூட வெளியிடவில்லை. ஆனால் வேல்முருகன் தன் கட்சியினர் மட்டுமின்றி மாற்று கட்சியினருக்கு ஒரு ஆபத்து என்றால் முன்னிற்கிறார். எம்எல்ஏ பதவியை வைத்து தன்னால் முடிந்த அளவுக்கு மண் இயற்கை வளத்தை காக்கும் மக்கள் அரசியல் மேற்கொள்கிறார். இப்படி சில விஷயங்களை சீமானை விட தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் ஒருபடி மேல் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சிவசங்கரன் அவர்கள் சொன்னார் அப்படிங்கிற மாதிரி விகடன் பதிவு செய்தார்கள். ஸோ இதற்கு அண்ணன் சிவசங்கரன் அவர்கள் தன்னுடைய வாட்ஸ்அப் பதிவுகளிலே வந்து ஒரு ஸ்டேட்டஸ் ஒன்று வச்சிருக்காரு. இது நான் கொடுத்த நேர்காணல் தான் என்றாலும் கூட இதில் என்னுடைய முழுமையான கருத்துக்கள் இடம்பெறவில்லை. நான் தற்போது வரை நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர் தான். சீமான் அண்ணன் அழைக்கும் பட்சத்தில் உடனடியாக கட்சி பணிக்கு வர தயாராக உள்ளேன். நன்றி நாம் தமிழர் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் தெளிவாக சொல்லியிருக்கார், இந்த நேர்காணல் அப்படிங்கிற எடுக்கப்பட்டது அப்படின்னும், ஆனால் என்னுடைய முழு கருத்துக்கள் அப்படிங்கிறது பகிரப்படவில்லை அப்படிங்கிற மாதிரியும், வேல்முருகன் கட்சியில் நான் இணைய போவது அப்படிங்கிறது துளியும் வந்து உண்மை கிடையாது அப்படிங்கிறதையும், அண்ணன் சீமான் அவர்கள் உடனடியாக அழைத்தால் கண்டிப்பாக மீண்டும் கட்சி பணியில் பயணிக்க தயாராக உள்ளேன் அப்படிங்கிறதையுமே வந்து அவருடைய வாட்ஸ்அப் பழக்கத்தை வந்து பதிவு செய்திருக்கிறார். ஸோ இது வந்து அக்கா காளியம்மாள் அவர்களிடம் மட்டுமே நடந்தது அப்படின்னா கூட விகடன் சொல்வது உண்மை, அக்கா காளியம்மாள் அவர்கள் சொல்வது பொய் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் மீண்டும் இரண்டாவது முறையாக இதே மாதிரியான ஒரு பேட்டிகள் எடுத்ததுக்கு பிறகு அண்ணன் சிவசங்கரன் அவர்கள் பேசியதுமே வந்து தவறாக சித்தரித்தார்கள் அப்படின்னா அதே கூட்டம் வந்து உடனடியாக இந்த பதிவில் இட்ட உடனே வந்து நாம் தமிழர் கட்சியிடமிருந்து எந்த ஒரு எதிர்வினையும் ஆற்றவில்லை. உடனடியாக இந்த பதிவு வெளியான உடனே வந்து அண்ணன் சிவசங்கரன் இதற்கான ஒரு பதில் கொடுக்கிறார் அப்படின்னா, சோ உண்மையாலுமே விகடன் தன்னுடைய சித்து வேலையை காமிக்கிறார்கள் அப்படிங்கிறது அர்த்தம். சோ தம்பிகள் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறது காணொலி வேலை கேட்டுக்கொள்கிறேன் ஒருவர்களை. இதையெல்லாம் குறித்து உங்களுக்கு கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.